தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதற்கு தமிழக அரசு உடனடியாக நிவாரணம் வழங்கிட வேண்டி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு நியாயமான இழப்பீட்டை தமிழ்நாடு அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், வடகிழக்கு பருவமழையால் தமிழ்நாட்டில் அரசு மேற்கொண்டிருக்கும் விரிவான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியவை. ஒருபுறம் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவும் காணொலி மூலமாகவும் உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை அதிகாரிகள் ஆகியோருடன் தொடர்ச்சியாக ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி வருகின்றார். மறுபுறத்தில் மாண்புமிகு துணை முதல்வர் udhaiyanidhi ஸ்டாலின் அவர்கள் களத்தில் இறங்கி நேரடியாக மழைநீர் குழுமம் பகுதிகளில் பார்வையிட்டு நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தி வருவது வரவேற்கத்தக்கது. மேலும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பார்வையிட்டு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் டெல்டா மாவட்டங்களிலும் ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும் விளைநிலங்களில் மழைநீர் தேங்கி பயிர்களை சேதப்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களில் நெல், மிளகாய் பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் சொல்ல முடியாத துக்கத்திற்கு ஆளாகியுள்ளனர். மழை நின்று மூன்று நாட்கள் ஆகியும் வடிகால்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் மழைநீர் வடியாமல் வயல்வெளிகளில் தேங்கி நிற்பதனாலும் நெற்பயிர்கள் அழுகி அழிந்து வருகின்றன. எனவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும். சேதமடைந்த பயிர்களுக்கு நியாயமான இழப்பீட்டை உடனடியாக வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என கூறப்பட்டுள்ளது.